ஹாய் சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிருந்தேன் பாருங்கள். அப்போ வந்து என்னோடய வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ அந்த வேலையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ பண்ணி கொடுக்கும்போது என்னென்னா, அந்த கொத்தனார் வேலை செஞ்சவங்க, அப்புறம் கொத்தனார், அப்புறம் சென்ட்ரிங் வேலை பண்ணவங்க, அப்புறம் பெயிண்ட் அடிக்கிறவங்க, டைல் பண்ணவங்க, இவங்க எல்லாரையுமே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்றாங்க, வந்திருக்காங்களான்னு. எங்கள் வீட்டாலும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தவுடனே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தனியாக சாப்பாடு பரிமாறுறதுக்குன்னு அவங்க பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் புருஷன் மஞ்சாதியும் அவங்களுக்கு தேவையான இதை சாப்பிட வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க. அப்புறம் கையில் வந்து பத்தாயிரம் ரூபாயும் ஒரு காயினும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மரியாதையாக அவங்கள வெளியே அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் ஃபங்க்ஷனுக்கு வந்து உட்காந்துருந்தவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பந்தி பரிமாறுறாங்க. எனக்கு ஆனால் ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவு சந்தோஷமாக வேலை செய்கிறவங்களுக்கு இவ்வளோ அன்பாக அவங்கள கூப்பிட்டு வச்சு பரிமாறி இவ்வளோ அன்பாக எங்கேயுமே நடத்தி நான் பார்த்தது கிடையாது. ஒரு வேளை சிலது நான் பார்க்காம கூட இருந்திருக்கலாம், அது நான் புதுசாக பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணியிருக்கலான்னு தோணுது. ஆனாலும் அந்த மனுஷர் மேலே எனக்கு வந்து ரொம்ப மரியாதை இருந்தது. தோணுச்சு, இந்த மனுஷன் பரவாயில்ல இப்படி பண்ணுறாருன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் வேலை பார்க்குறவங்களும் நிறைவாக எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அதை விட ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.